மூட்டை கட்டி தூக்கி தலையில வச்சுட்டு நடந்து வந்தனுங்க ஏலீஸ்வரர் ரயில்வே ஸ்டேஷன்ல.
எங்க அப்பா அப்படியே மோட்டார்.
இது எப்படி எடுத்தோம்னாக்கா ஆந்திரால ரோட்டோரத்தில் இருந்ததுங்க. அதுக்கு தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா ரோட்டோரத்தில் இருந்தது. இது என்னடா ஒரு வித்தியாசமா இருக்குதே அப்படின்ட்டு. அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம கொடுத்த இந்த கூம்பு எலுமிச்சிங்க. இது எப்போங்கக்கா கொடுத்த? 2019ங்களா?
ஆமாங்க.
19 20ங்களா? 19.
19 தாங்க.
20ல கொரோனா வந்துருச்சு. இது 19ல கொடுத்ததுங்க. 2019ல ஆந்திராவிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து முளைக்கு போட்டு கொடுத்தது. இது வந்து நம்ம பொள்ளாச்சி சுல்தான்பேட்டைக்கு பக்கத்தில் ஓடக்கல் பாளையம்ங்கிற ஊரில் விஜயலட்சுமி அக்கா அவங்க தோட்டத்தில் இருக்குதுங்க. உங்களதில் வந்து நம்ம நாட்டு உருண்டை எலுமிச்சங்க செடியெல்லாம் வர்றதே இல்லைங்க, வரவே வராது இல்லைங்க இந்த மண்ணுக்கு.
அவ்வளவு சீக்கிரம் வராதுங்க. வச்சா அப்படியே உட்காந்துருக்கும்.
மேலேயே வராது, அதெல்லாம் வரவே வராதுங்க.
ஆமாங்க.
ஆனால் இது பாருங்க எப்படி காய் பிடிச்சிருக்குதுன்னு. இதுக்கு வந்து வெறும் தண்ணி மட்டும்தான் விட்றீங்க, உரமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாமல் வெறும் இந்த ஜல்லிமண் காட்டிலேயே இந்த போடு போடுதுங்க. மரத்துக்கு வந்து ஒரு நோவு முழுகிறது இல்லைங்க. இந்த காய்க்கும் இந்த புள்ளி நோயெல்லாம் வர்றது இல்லைங்க. எலுமிச்சை மரத்தினோட அதே புளிப்பு இருக்குது இல்லைங்க.
ஒரு பையன் இருக்கிறானுங்க, அவன் பேரும் மோகன் தான். நம்ம தம்பி பொக்லின் ஓட்டுற பையன்.
சரி. சரி.
அவன் வந்துதான் நான் கொண்டு போறானுங்க பை போய், அக்கா இது ஏன் இப்படி வேஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டுங்க கொண்டு போய் அவங்க அம்மா அவனும் வெட்டி அந்த புளிஞ்சு போட்டு அதை கொதிக்க வச்சு டெய்லி குடிக்கிறாங்க காலையில. அப்படி நல்லா இருக்குதுங்க. ஆனா நம்ம வச்சுட்டே நம்ம குடிக்கிறது இல்லை.
அருமையாக இருக்குங்க. இதுதான் அதாவது வந்து இந்த நம்ம உருண்டையா இருக்கிற நாட்டு எலுமிச்சங்காய்க்கெல்லாம் நோய் விழுகுது, அதை சமாளிக்கிறது கஷ்டம். இந்த இந்த தண்டு துளைப்பான் மாதிரி விழுந்துருதுங்க, தண்டு தண்டா வறண்டு போகுது.
சரி,
இது வந்து ஒரு எப்படியுமே 50 வருஷத்துக்கு இருக்குங்க. இந்த எலுமிச்சை 50 வருஷத்துக்கு இருக்கு.
பெரிய மரமாகுங்க.
இது எப்படி எடுத்தோம்னாக்கா ஆந்திரால ரோட்டோரத்தில் இருந்ததுங்க. அதுக்கு தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா ரோட்டோரத்தில் இருந்தது. இது என்னடா ஒரு வித்தியாசமா இருக்குதே அப்படின்ட்டு அங்கேயே கார் நிறுத்தி இதை பொறிச்சிட்டு வந்ததாங்கப்பா. இதை தாங்க வந்து கஜா நிம்ம பண்ணுற, அதாவது யானை எலுமிச்சங்காயின்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே கொண்டு வந்து போட்டு பார்த்தா இது சரியான ஒயில்டாக இருக்குது. அப்புறம் உங்களுக்கு வந்து வளைகுடா நாடுகளுக்கு பூரா வெளியிலேருந்து வர்றது பூரா இந்த எலுமிச்சை தான் வருதுங்களாமா, உருண்டைக்காய் இல்லை. அப்புறம் இது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆர்கானிக்கில் எலுமிச்சை மரம் வளர்த்தோன்னு முடிவு பண்ணிட்டா இந்த வெரைட்டி மட்டும்தான் சூட் ஆகுங்க. அந்த வெரைட்டியெல்லாம் ஆர்கானிக்கில் வளர்க்கவே முடியாது. தண்டு துளைப்பான் உழுகு, கரும்புள்ளி உழுகு, இந்த 1000 பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன இது காய் தான் எனக்கு இப்படி நீளமாக இருக்குது, மற்றபடிக்கு அதே டேஸ்ட்டில் தானே இருக்குதுங்க. அப்புறம் என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே, அதை விட பெரிய காயாக இருக்குது.
ஏதாவது கொடுத்தோம்னு காய் பெருசாகுமான்னு தெரியலைங்க.
என்ன
ஏதாவது உரம் ஏதாவது கொடுத்து பெருசாகும்.
இல்லை இல்லைங்க, இதுதான் சைஸுங்க. நீங்கள்
ஊறுகாய் போட்டோம், சோறு தாளிச்சிருக்கிறோம், மற்றபடி இன்னும் ஒண்ணு பண்ணி
நல்லா இருக்குது இல்லைங்க. இல்லை சர்பத்து போடலாம் இல்லைங்க.
இன்னைக்கா இதுதான் அப்பாவுக்கு கோவம், இப்படி எல்லாம் விட்டுறீங்க, கொண்டு வரதில்ல, ஒண்ணு பண்ற மாதுளையெல்லாம் கொண்டு போய் ஜூஸ் போட்டு கொடுத்தா அப்பா எத்தனை கொடுத்தா குடிப்பாங்க.
அப்புறம் இதில் தான் எடுத்துக்குங்க பாலு. ஆ ம் ம் அப்புறம் நீங்கள் அதையாவது பண்ணணும் இல்லைங்க. இப்போ இதை விதைக்கு பொறிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேங்க. இல்லை வீடியோக்காரங்களுக்கு இது வந்து சரியான ஒயில்டுங்க. இன்னொரு எலுமிச்சையுமே.
முதல்ல ஒரு மாதிரி இருந்ததுங்க.
சரிங்க
அப்புறம் இந்த அலையில இருக்கிறதெல்லாம் அரைக்கி எல்லாம் பண்ணி விட்டுருங்க.
சரிங்க.
அப்புறம் அப்படியே நல்லா அந்த மழை, அந்த போன மழைக்கே நல்ல மண் ஆயிடுங்க.
இல்லைங்கக்கா, அதாவது வந்து எதிர்காலத்தில் எலுமிச்சைன்னா இந்த வித்துத்தே இருக்குங்க. இது ஒன்று இதுலயே வந்து இந்த இதில் வந்து இப்படி இப்படி சுரக்காயாட்டம் வருது இல்லைங்க.
வரட்டுங்களா?
வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது எப்படி பண்ணாலும் சரி. இந்த சுரக்காயாட்டம் இருக்கிறதெல்லாம் வந்து இல்லாமல் ஒரு ரவுண்டாக ஒரு எலுமிச்சை இருக்குதுங்க. அது இங்கே வெஸ்ட் பெங்கால்லேருந்து வாங்கி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறேன். அதுவும் காய் பிடிச்சதுன்னா அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. இல்லைங்கக்கா, பெரிய ஆர்கானிக் சந்தை உருவாகு. ஆனால் அதை ஃபில் பண்ணுறதுக்கு ஆளுங்க இல்லை. அதுக்கு தகுந்த நம்மெல்லாம் போன காலத்தில்
இது ஒரு 50 ஏக்கர் போடலாங்களா இல்லைங்களா?
இதில் ஒருத்தர் கேட்டிருக்கிறாருக்கு 1000 செடி.
சரி.
அதாவது வித்தாலும் சரி விற்கலினாலும் சரி நான் போட்டு விட்றேன்ட்டாருங்க.
சரி.
அப்போ உங்களுக்கு மருந்தே அடிக்காமல் ஆர்கானிக்கில் எலுமிச்சங்க வேணும்னு இந்த வெரைட்டினால தான் முடியும்.
ஆமாங்க.
அதெல்லாம் இந்த உங்கள் ஓடக்கல்லி எல்லாம் போட்டிருந்தா பொசுங்கி இருக்குங்க மரமே. இது சரோஜக்கா கூப்பிட்டு போனப்போ எடுத்துட்டு வந்ததுங்க. நான் எங்கே இப்போ இந்த எலுமிச்சம்பழமெல்லாம் எடுத்துட்டு வரையிலைங்க.
ம். ஆனா இது முளைக்கவே இல்லைங்க மோகன். இது பழம் முடிஞ்சு இல்லைங்க.
பழம் உளுந்து எலுமிச்சங்க முளைக்காதுங்க.
இங்க பாருங்க, அது
விதை நான் போட்டதெல்லாம் பாதி முளைச்சிடுதுங்க. நீங்கள் ரொம்ப நாள் வச்சிருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க.
இதுக்குள்ள போடுறீங்களா?
போட்டுருங்க. இது மூட்டை கட்டி தூக்கி தலையில வச்சுட்டு நடந்து வந்தனுங்க ஏலீஸ்வரர் ரயில்வே ஸ்டேஷன்ல.
எங்க அப்பா அப்படியே மோட்டார் தூக்கி தலையில வச்சுட்டு வருவாங்க, நம்ம தோல்ல வச்சுட்டு அப்படி சொல்லுவாங்க.
இது நான் சொல்றது ரயில்வே ஸ்டேஷன்லீங்க.
இப்படி உட்கார்ந்துருக்கீங்க ரோட்ல.
சாக்கு மூட்டையில தூக்கி கட்டி தலையில வச்சுட்டு வந்துட்டு இருந்தேன்.
சரி.
ஒன்றும் இது மட்டும் இல்லைங்க, ஒன்றும் நிறைய விதை நம்ம தான் போனால் எல்லாம் தூக்கிடுவோம் இல்லைங்க விதைய.
எனக்கு இன்னும் வேணும். பூரா நிறைய காலியான குழி இருக்கு, இருக்கிற செடியெல்லாம் எத்தனை 10 பக்கம் நான் எது கொடுக்குறீங்களோ வாங்க.
இல்லை, இதை வந்து நீங்கள் ஊறுகாய் போட்டிங்கன்னா ஊறுகாய் போட்டு சேல் பண்ணிடலாம். இன்னொரு இடம் வரவன் மாட்டம் இருக்குதுங்க.
ஊறுகாயும் நல்லா தான் இருந்தது,
நல்லா தான் இருக்குங்கக்கா.
சோறும் நல்லா தான் இருந்தது. முளைக்கவே இல்லைங்க.
எலுமிச்சை நார்த்தையெல்லாம் முளைக்காதுங்க. இது இப்படியே பழமாவல் உளுந்து முளைக்காதுங்க. நம்ம எடுத்து போட்டா தாங்க. இது வந்துங்க இந்த தோல் இத்து போய் உள்ள இருக்கிற விதை மண்ணில் போட்டு முளைக்கிறக்குள்ளேங்க உள்ள விதையினுடைய கண்டிஷனே போயிருங்க.
சரி. போயிரும்.
காயல் உழுகுதுங்க. இப்போ இந்த மரத்தில் இருக்கிற காய் 100 கிலோ வருங்க. இந்த மரத்துக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 வயசு ஆகுது. இந்த மரத்தில் 100 கிலோ, இந்த மரத்தில் 100 கிலோ இருக்குங்க. அதாவது நான் கம்மியாக சொல்கிறேன், 100 கிலோ கச்சாத்தான் இருக்கும். நம்ம பொரிச்சிருக்கிறது 5-6 கிலோ இருக்கும் இல்லைங்க. ஒன்று காய்ச்சிருக்கிறது சின்ன சின்ன காயாக பிஞ்சாக இருக்கிறது. இது எப்படி இங்கே வருஷம் பூரா காய்க்குதுங்களா?
ரெண்டு தடவை காய்க்குதாட்டு நினைக்கிறேங்க.
2 தடவை காய்க்குதுங்க. 2 தடவை ஃபுல்லாக காய்க்குது.
நான் நல்லா கவனிக்கலைங்க, ஆனா ரெண்டு தடவை காய்க்குதுன்னு எனக்கு தோணுது.
ஒரே நோவு இல்லை பாருங்க. இந்த சுண்ணாம்பு மண்ணிலேயே இந்த போடு போட்டிருக்குதுங்க. சுண்ணாம்பு தாண்டி இந்த அளவுக்கு வளருதுன்னா இது ரொம்ப வைல்டு. ஒருத்தர் 1000 செடி கேட்டிருக்காருங்க. இதில் அதில் போடுறதுக்கு தான் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தால் அன்றைக்கி அக்காவுக்கு விதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப நாள் வச்சிருந்த விதையினால நல்லா முளைக்கல. கொண்டு போய் போட போகிறேன். இந்த எலுமிச்சஞ்செடி வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணீங்கன்னா திருப்பியும் வந்து எடுத்துகிட்டு போய் போட்டு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
யாரோ ஏதோ சொல்லட்டும் மோகன்.
சரிங்க.